வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த social media influencers and celebrities இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாருக்கும் சேர்த்து ஒரு முக்கியமான விதி பட்டியலை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இந்த டிஜிட்டல் மீடியா வளர்ச்சி அப்படின்றது 2016வது வருஷத்துக்கு அப்புறம் தான் பெரிய அளவுக்கு போச்சுங்க. இந்த டிஜிட்டல்ன்ற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிவி தான் பயங்கர ஃபேமஸாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர்ஸ். இது எல்லாமே எங்கே வந்து ஒரு புள்ளியில் நிற்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டையோ இல்லை சர்வீஸையோ கன்சியூமர்ஸ் கிட்ட தள்ளி விடுறதுக்கு. ஓகேவா? ஏன்னா இந்த மூணு விஷயத்துலையும் விளம்பரங்கள் வரும், பார்த்துருப்பீங்க. அப்பேற்பட்ட விளம்பரங்கள் இப்போ டிவி சேனல்ஸை விடுங்க, நியூஸ் பேப்பர்ஸை விடுங்க, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸும் அப்புறம் இன்னொரு பக்கம் யூடியூப் போன்ற இந்த காணொலிகளை உள்ளடக்கிய பிளாட்ஃபார்ம்ஸ் இங்கே தான் பயங்கரமாக கொழிச்சிக்கிட்டு இருக்கு இந்த விளம்பரங்கள் அப்படின்ற செக்மெண்ட் மட்டுமே. நீங்கள் டிவி சேனல்ஸ்லையும் நியூஸ் பேப்பர்ஸ்லையும் கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட்டை விட இந்த பக்கம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, டிஜிட்டலில் விளம்பரப்படுத்துறீங்க அப்படின்னா அதுக்கான ரீச்ன்றது மேசிவாக இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இப்போ பெருசாக மாறிக்கிட்டு இருக்கிறத மத்திய அரசு தெளிவாக உணர்ந்துடுச்சு. உணர்ந்த அந்த விஷயத்தை வச்சு புதிய விதிகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோவை சாமானிய மக்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, என்ன மாதிரி கான்டென்ட் கிரியேட்டர்ஸும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இன்னும் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடுறவங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எல்லாரும் காது கொடுத்து தெளிவாக கேளுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மத்திய அரசு புதிய விதிகளை வகுத்து வச்சிருக்காங்க. இப்போ அது எதுக்கான விதி ஏன்றதை பத்தி நான் தெளிவாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்களே, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், அவங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயங்களை பத்தி தெளிவாக விளக்குறேன். ஒன்றும் இல்லைங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்கள இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சோசியல் மீடியால இருந்து பண்றதுனால சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ், அவ்வளவுதான். புரியலையா? தெளிவுபடுத்துறேன். இப்போ எனக்கு ஒரு சிலர் ஃபாலோவர்ஸா இருப்பீங்க. நான் சொன்னா கரெக்டா இருக்கும்னு மேபி நீங்க நம்பலாம். நான் அந்த நம்பிக்கையை காசா மாத்துவேன். எப்படி? ஒரு சில ப்ராடக்டை, ஒரு சில பிராண்டு கொடுக்குற ப்ராடக்டை நான் உங்ககிட்ட விளம்பரப்படுத்துவேன். இந்த ப்ராடக்ட் சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்குங்க, வாங்கி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அது இதுன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? என் மேல இருக்க முழு நம்பிக்கையின் காரணமா, ஓ தலைவர் சொல்லிட்டாரே வாங்கிடலாம் அப்படின்ட்டு நீங்க காசு கொடுத்து வாங்குவீங்க. புரியுதா? உங்களை நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றேன் அந்த ப்ராடக்டையோ இல்லை சர்வீஸையோ நீங்க பெறறதுக்காக, காசு கொடுத்து நீங்க பெறறதுக்காக. இதனாலதான் என் பேரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். இந்த கன்சியூமர்ஸோட பர்ச்சேசிங் டிசிஷன் இருக்குல்ல, இதை நீங்க மேக் பண்றதுக்கு பிரதான காரணமா அமையிறது இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். ஸோ அதனால தான் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை தேடி உலகம் முழுக்க இருக்க பெரிய பெரிய பிராண்ட்லாம் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்தபடியா எத்தனை வகையில இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே வகைங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸும் சரி, இந்த செலிபிரிட்டிஸ் இருக்காங்களே, சினிமா பிரபலங்கள், விளையாட்டு பிரபலங்கள், இல்லைன்னா சீரியல் பிரபலங்கள், இல்லை மற்ற துறைகளில் இருக்க பிரபலங்கள் கூட எடுத்துக்கோங்களேன். இப்படி எல்லாருமே இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்களை ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். ஒன்று, மக்கள் நலனுக்கு உட்பட்டு விளம்பரம் செய்யறவங்க. அதாவது ஒரு சில சர்வீஸும் ப்ராடக்ட்டும் நம்ம கிட்ட வரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்காக, மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்காக. அதை முதல்ல நாங்க பார்ப்போம், இது மக்களுக்கு தேவையான ஒண்ணா இல்லையா, இதனால என்ன யூஸ் பெருசா இருக்க போகுது, இதுல ஸ்கேம் எதனா நடக்க வாய்ப்பு இருக்கா, இது பொய்யான ப்ராடக்டா பொய்யான சர்வீஸானு எல்லாத்தையும் பகுப்பாய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஓகே இது ஒர்த்துதான்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் வெளியே விடுறது, அட்வர்டைஸ்மெண்ட்டா வெளியே விடுறது. இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. இந்த செகண்ட் கேட்டகரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் செலிபிரிட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டும் சர்வீஸும் ரொம்ப ரொம்ப மோசமானதுன்னு அவங்களுக்கே தெரியும். ஓகேவா? தெரியாமல தெரியும். ஆன்லைன் டேஷ் அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. சமீபத்தில் ஒரு சில அதுக்காக விளம்பரம் பண்ணி என்னென்ன பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதை விடுங்க. இது மாதிரி ஒரு சர்வீஸோ ப்ராடக்ட்டோ தப்புன்னு தெரிஞ்சும் மக்களுக்கு பயனுள்ளதாக அது இருக்காதுன்னு புரிஞ்சும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அதை விளம்பரப்படுத்துவாங்க. ஸோ இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும், இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் அண்ட் செலிபிரிட்டிஸ் ரெண்டு வகை எப்படி பிரிகிறாங்கன்னு சொல்லிட்டு. இன்ஃப்ளூயன்சர்ஸ் மார்க்கெட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இதோட மார்க்கெட் சைஸ் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 1275 கோடி ரூபாய். 2020 வருஷம் ஸ்டாட்ஸ் படி சொல்றேன். ஓகேவா? இதோட CAGR, அதாவது காம்பவுண்ட் ஆனுவல் growth rate பார்த்தீங்கன்னா 20% வரைக்கும் உயர்ந்துகிட்டே இருக்கு ஒவ்வொரு வருஷமும் சொல்றேன். இந்த எஸ்டிமேஷன் படி பார்த்தீங்கன்னா 2025 வருஷத்துல 2800 கோடி ரூபாயா இந்த இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்கோட ஒட்டுமொத்த மார்க்கெட் சைஸும் இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? வருஷங்கள் ஆக ஆக இன்ஃப்ளூயன்சர்ஸ் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு, அவங்களை தேடி வர ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீஸோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த ப்ராடக்ட்டை வாங்குறவங்க இல்லைன்னா அந்த சர்வீஸை பெற கன்சூமர்ஸ் இருப்பீங்களா நீங்க, உங்களோட எண்ணிக்கையும் பெருகிட்டே இருக்கு. இவ்வளவு விஷயம் இருக்கு பார்த்தீங்கன்னா செயின் மாதிரி. இந்த நேரத்துல தான் கரெக்டா நம்ம மத்திய அரசு உள்ள புகுந்திருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு எல்லாம் மேல போக போக பிரச்சனைகளும் அதிகமாகும். ஃபேக்கான ப்ராடக்ட்ஸ் அண்ட் ஃபேக்கான சர்வீஸை மக்கள் பயன்படுத்துற சூழல் கூட வரலாம். ஸோ அங்க எண்ட் யூசரா யார் பாதிக்கப்படுவா? ஆப்வியஸ்லி நீங்க தான். ஸோ மக்கள் நலன் கருதி மத்திய அரசு புதிய விதிகளை கொண்டு வந்திருக்காங்க இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் செலிபிரிட்டிஸ்க்கும். Consumer protection act of 2019 இதன் அடிப்படையில் the ministry of consumer affairs food and public distribution இந்த துறையில இருந்து தான் இந்த விதிகள் இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் அந்த விதிகளை பத்தி ஒண்ணு ஒன்னா சொல்ல போறேன், காதை ஷார்ப்பாகிட்டு கேளுங்க. குறிப்பா இன்ஃப்ளூயன்சர்ஸ் உங்களுக்கானது தான். இதுல முதல் ரூல், முதல் விதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராடக்ட், சர்வீஸ், பிராண்ட், எக்ஸ்பீரியன்ஸ். இப்படி இதுல எந்த கேட்டகரியா இருந்தாலும் அதை உங்களோட வீடியோ கான்டென்ட்லயோ இல்லைன்னா போஸ்டா போறீங்கன்னா அதுலயோ நீங்க தெளிவா குறிப்பிடணும். புரியுதா? தெளிவா குறிப்பிடணும். அந்த தெளிவா குறிப்பிடுன்ற டேர்ம் 3 வார்த்தைகள் அடங்குதுங்க. ஒன்னு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை உள்ள வச்சிருக்கணும், இல்லையா ஸ்பான்சர்டு அப்படின்ற வார்த்தை உள்ள இருக்கணும். அப்படி அதுவும் இல்லையா பெய்டு ப்ரொமோஷன், அதாவது காசு கொடுத்து என்ன பண்ண வச்சிருக்காங்கப்பா அப்படின்னு அர்த்தம். இந்த 3 வார்த்தையில ஒரு வார்த்தை கம்பல்சரியா உள்ள இருக்கணும். அப்படி இதை தாண்டி வெளியே போறதா இருந்தா நீங்க யோசிச்சு போடலாம் ஒரு வார்த்தையை, ஆனா பப்ளிக் அது ஈஸியா கன்வே ஆகணும். ஓ இது அவங்களோட கான்டென்ட் கிடையாதுப்பா, அவங்க ப்ரொமோட் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு விதி மிக முக்கியமான விதி. இனிமே ரெண்டாவது விதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது விளம்பரம் தான் அப்படின்னு ஹார்ட் டு மிஸ் ஃபார்மெட்ல இருக்கணும்னு சொல்றாங்க. ஹார்ட் டு மிஸ்னா தெளிவாக சொல்றேன் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு கான்டென்ட்டை உங்ககிட்ட தொகுத்து வழங்கிட்டே இருப்பேன். திடீர்னு நடுவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பற்றி நான் பேசுவேன், ஓகேவா? அப்போ இது இந்த கண்டென்ட்டோட நீட்சி கிடையாதுப்பா, இது ஒரு விளம்பரம் அப்படின்றத நான் அந்த இடத்துல குறிப்பிடுவேன் பார்த்தீங்களா? ஆடியோ ஃபார்மெட்டோ வீடியோ ஃபார்மெட் டெக்ஸ்ட் ஃபார்மெட்லையோ அது தெளிவாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஹார்ட் டு மிஸ்னா அதை பார்க்குறவங்க மிஸ் பண்ணிடவே கூடாது, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கணும், அவங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்லணும்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அதுதான் ஹார்ட் டு மிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆடியோ அண்ட் வீடியோ ஃபார்மெட்ல அது இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கணுமோ டெக்ஸ்ட் தான் பெருசாக பஞ்ச் பண்ணிட்டு இருப்போம். இதை என்ஹான்ஸ் பண்ண ஒரு வேர்ஷனாக தான் ஆடியோ வீடியோ ஃபார்மேட்டை கொண்டு வராங்க. ஏன்னா யூடியூப்ல இது ரெண்டு தானே நாடி துடிப்பு, ஆடியோவும் வீடியோவும். இது இல்லாம டெக்ஸ்ட்டை மட்டும் போட்டு உங்களால காசு சம்பாரிச்சிட முடியுமா? ஸோ அதான் இந்த இடத்துல ஒரு செக் வச்சிருக்காங்க. மூணாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ மேலதான் விளம்பரம் அப்படின்ற வார்த்தை பதம் இருக்கணும்ன்றாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ நான் ஒரு கான்டென்ட்டை மேக் பண்ணிட்டேங்க. இதை நான் மக்களோட பார்வைக்காக பப்ளிஷ் பண்ணிட்டேன். அந்த கான்டென்ட்ல விளம்பரம்ன்றதை நான் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த வார்த்தையை கான்டென்ட்டுக்குள்ள குறிப்பிடாம இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு அங்க போட்டு வச்சிருப்பேன். இல்லைன்னா இந்த ஹேஷ்டாக்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள 10 ஹேஷ்டாக்ல ஒன்றா இதை நான் சொல்லி வச்சிருப்பேன். அப்படின்னா லிங்காக நான் வெளியே கொடுத்துருப்பேன். அந்த வீடியோல அந்த விளம்பரம்ன்றதே இருக்காது. ஆனால் கீழே நான் அங்கங்க அதை அப்படியே இன்சர்ட் பண்ணி வச்சிருப்பேன், நான் புத்திசாலித்தனமா நடந்துக்கிற மாதிரி. இதுக்கு தான் மத்திய அரசு இப்போ ஆப்பு வச்சிருக்காங்க. நீ வீடியோ கான்டென்ட் பண்றியா ராசா, அந்த வீடியோலயே வரணும், இந்த இடத்துல இது அட்வர்டைஸ்மெண்ட் பிளேஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இதை தெளிவா நீ மக்களுக்கு சொல்லணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏமாத்துற வேலை இதுக்கப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்கலாம், ஏம்பா யூடியூப்ல நம்ம அப்லோட் பண்ணும்போது அதுல நம்ம ப்ரொமோஷன் வீடியோ என்ன பண்றோம்னா அதுல டிக் பண்ணிட்டா போதுமேப்பா, இந்த அப்லோட் பண்றப்போ டிக் பண்ணிட்டா அதுவே உங்களுக்கு காட்டுமே இந்த ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ராலு, இதை தாண்டி நான் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசு கேட்டிருக்காங்களே. நாலாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மொழியில நாம கண்டென்ட்டை பண்றோமோ அந்த மொழியில இது அட்வர்டைஸ்மெண்ட்பா, இந்த கண்டென்ட்ல இங்க அட்வர்டைஸ்மெண்ட் வருது அப்படின்னு நீங்க பஞ்ச் பண்ணலான்றாங்க. ஏன்னா இப்ப தமிழை நான் கான்டென்ட் பண்றேன் அப்படின்னா தமிழ் தெரிஞ்சவங்க தானே கண்டென்ட்டை பார்ப்பீங்க, தெரியாதவங்க கண்டிப்பா பார்க்க மாட்டாங்களே. அப்படி இருக்கிறப்ப அட்வர்டைஸ்மெண்ட்டையும் நம்ம அதே மொழியில கொண்டு போறப்ப அவங்களுக்கு புரிதல் இருக்கும். ஓ இது அட்வர்டைஸ்மெண்ட் போல இருக்கு, கண்டென்ட் இந்த இடத்துல ஸ்டாப் ஆகுதுன்ற புரிதல் அவங்களுக்கு ஏற்படும். அதை விட்டுட்டு கான்டென்ட் கூடவே அட்வர்டைஸ்மெண்ட்டை கொண்டு போறப்போ அது அட்வர்டைஸ்மெண்ட் மக்களுக்கு சொல்லாம கொண்டு போறப்ப அவன் என்ன நினைப்பான், ஓ இது கான்டென்ட் போல இருக்கே, பரவாயில்ல நல்லா இருக்கே, அப்ப நம்ம ட்ரை பண்ணலாமே, இவ்வளவு தூரம் இவரே சொல்றாருன்னா கண்டிப்பா பண்ணலாமேன்னு அட்வர்டைஸ்மெண்ட் தான் அதுன்னு தெரியாம ஒரு சிலர் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்காக தான் எளிமையான மொழியில அந்த கான்டென்ட் இருக்க மொழியிலேயே கூட உங்களால அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரெசென்ட் பண்ண முடியும்னு சொல்றாங்க. முடியும் தான், இது சாத்தியமில்லாத விஷயம்லாம் கிடையாது. அஞ்சாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gift, hotel accommodation, equity, discounts, அவார்ட்ஸ்னு இப்படி எதுவாக இருந்தாலும் அதை மக்களுக்கு நாம தெளிவாக தெரியப்படுத்தணும். இதை பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் ஒரு ஹோட்டலுக்கு போகிறேன். அந்த ஹோட்டலில் இருக்க மேனேஜர் நம்மளோட ஃபாலோவர்னு வச்சுக்கோங்க. அவர் மரியாதை நிமித்தமா என்ன சொல்லுவாரு, தம்பி ப்ரொமோஷன் வீடியோ மட்டும் ஒன்று பண்ணி கொடுங்களா அப்படின்னு கேட்பாரு. சரி நான் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நாம அங்கே சாப்பிட்ற விஷயங்கள்லாம் அப்படியே ஒரு வீடியோவாக ஷூட் பண்ணி நாம இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் மூலமாக பப்ளிஷ் பண்ணி விட்டுறோம். பண்ணுறப்ப சும்மா இருப்போமா? இங்கே சாப்பாடு வேற லெவல், இருக்கிற ஹோட்டலே இதுதான் பெஸ்ட்டான ஹோட்டல், இங்கே வந்து நீங்கள் சாப்பிடுங்க அது இதுன்னு பயங்கரமாக நம்ம அந்த ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலை பிரபலப்படுத்தி விட்டுருவோம். இதை பார்க்குற என்ன நினைப்பானா, நாம எதேச்சியா அந்த பக்கம் போனதாகவும் அங்கே சாப்பிட்டு நாமளும் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை ஓனா பதிவு பண்ணதாகவும் அவன் நினைச்சுப்பான். அந்த வியூவரும் அதே ஹோட்டலை தேடி கண்டுபிடிச்சி போவாப்ல. பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் அந்த இன்ஃப்ளூயன்சர் சொன்னது கரெக்டாக தான் இருக்கும்னு நம்பி அந்த ஹோட்டலுக்கு வருவாப்ல. வந்து சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் இந்த கருமத்தியாப்பா நம்ம இன்ஃப்ளூயன்சர் இப்படிதான் ஆகா ஓகோன்னு புகழ்ந்தாரு, கன்றாவியா இருக்குன்னு தேவையில்லாம காசு அங்கே வச்சுட்டு வெளியே வர வேண்டியதா இருக்கும். புரியுதா? ஒரு கான்டென்ட்டா நினைச்சவங்க பார்த்துருப்பாங்க, ஆனா அது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான். நாம அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம் இன்ஃப்ளூயன்சர்ஸ். ஆனா இதை அந்த வீடியோல எங்கேயுமே மென்ஷன் பண்ணாம முழுக்க முழுக்க கான்டென்ட் மாதிரியே அதை கொண்டு போறதும் தப்புன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்காக தான் இந்த gift, hotel accommodation, equity, discounts, awards நீங்க எதை வாங்கியிருந்தாலும் சரி அதை வீடியோல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்காக தான் இது வாங்கப்படுதுன்னு மென்ஷன் பண்ணுங்க. அப்பதான் பாக்குறவனுக்கு தெளிவா புரியும் எது கான்டென்ட் எது அட்வர்டைஸ்மெண்ட்னு சொல்லிட்டு. இந்த ஆறாவது ரூல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரூலுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சில கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் லைவ் ஸ்ட்ரீமிங் நிறைய பண்ணுவீங்க. நாம இப்பதான் லைட்டா ஆரம்பிச்சிருக்கோம், 2-3 தான் பண்ணிருப்போம், இதுக்கப்புறம் நிறைய பண்ணுவோம். எல்லாருக்கும் பொருந்துற ஒரு ரூல் தான் இது. லைவ் ஸ்ட்ரீம் பண்றப்ப இந்த அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்த, இந்த ப்ரொமோஷன் சார்ந்த நாம எதனா ஆக்டிவிட்டி பண்றோம் அப்படின்னா அதுலயும் அட்வர்டைஸ்மெண்ட், ஸ்பான்சர்டு அப்படின்னா பெய்டு ப்ரொமோஷனு கண்டிப்பா இருக்கணுமா. லைவ் ஸ்ட்ரீம் முடியுது பாருங்க, அது வரைக்கும் இருக்கணும்ன்றாங்க. இதுதான் முக்கியமா புரிஞ்சுக்கணும். இதை நடுவில் மட்டும் வச்சு எடுத்துடக்கூடாது. ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் அந்த பெய்ட் ப்ரொமோஷன், ஸ்பான்சர் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற வார்த்தை பதங்கள் உள்ள இருக்கணும்ன்றாங்க. சரிப்பா, வீடியோ பேஸ் பண்ணி கண்டென்ட் மேக் பண்றாலும் இது பொருந்தும். இந்த ட்விட்டர்லலாம் கூட இது போல சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல கூட நிறைய பேரும் ப்ரொமோஷன்லாம் பண்றாங்களே, அவங்களுக்குலாம் விதி இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. யூடியூபர்ஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, சோஷியல் மீடியா அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணிருக்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த விதிகளை கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி தான் ஏழாவது ரூலா நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ட்விட்டர் மாதிரியான லிமிடெட் ஸ்பேஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல நீங்க அந்த பதிவை போட்ட பிற்பாடு அந்த பதிவை அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்து திரும்பும் போது XYZ ambassador அப்படின்னு குறிப்பிடணும்னு சொல்றாங்க. குழம்பிடாதீங்க, இங்க XYZ நான் சொன்னது நீங்க எந்த பிராண்டுக்காக விளம்பரம் பண்றீங்களோ அந்த பிராண்டோட பேர் உள்ள இருக்கணும், புரியுதா? அதுக்கப்புறம் அம்பாசிடர், இதெல்லாம் சேர்ந்து வரணும்ன்றாங்க. எட்டாவது ரூல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூல். இன்ஃபுளுயன்ஸ் பண்ற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரூல் தான் அது ஆக்சுவலா. அதை இப்போ கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். திரும்ப ஒரு வாட்டி அழுத்தமா சொல்லியிருக்காங்க மத்திய அரசு. அதாவது நாம எந்த ப்ராடக்டை இல்லைன்னா எந்த சர்வீஸை ப்ரொமோட் பண்றோமோ அந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை பத்தின முழுமையான ரீசர்ச்சை நம்ம பண்ணியிருக்கணும். உதாரணத்துக்கு டாக்டருக்கு ஒருத்தர் படிச்சிருக்க மாட்டாரு, ஆனா அவர் ஏதோ ஒரு மூலையில உட்காந்து வைத்தியம் பார்க்கறதா சொல்லி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணிருப்பாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க, பரவாயில்லப்பா இந்த டாக்டர் பயங்கரமா காசு கொடுப்பாரு போல இருக்கு ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லிட்டு அவர்கிட்ட அதிகமா காசை வாங்கிடுவீங்க. ஆனா அவரோட இந்த டாக்டர் படிச்சு முடிச்சதுக்கான சர்டிபிகேட் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை கேட்க மறந்துருப்பீங்க.
எதுக்கு நம்ம சர்டிஃபிகேட்லாம், அதான் காசு வருது, நம்ம ஆடு போட்டால் போதும் அப்படின்னு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி பண்ணால் என்ன ஆகும்? அந்த டாக்டர் ஏதாவது பேஷண்ட்டை பிடிச்சி அவங்களுக்கு எதனா வைத்தியம் பண்ண தெரியாமல் எதனா பண்ணி தொலைச்சு அந்த பேஷண்ட் எதனா ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பீங்க? புரியுதா? ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்ட்டு. அந்த உயிர் போனாலோ இல்லைனா அந்த குறிப்பிட்ட பேஷண்ட் எதனா பிரச்சனை வந்தாலோ நாம தான் பொறுப்பு, இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் பொறுப்பு. அப்படி இருக்கிறதுனால தான் எந்த ஒரு ப்ராடக்ட்னு சர்வீஸை எடுத்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு முன்னாடி அதை பத்தி ரீசர்ச் பண்ணணுன்றாங்க. இது ஆக்சுவலாக எல்லாத்துக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதிவிலக்கு இருக்கு. இப்போ நான் அந்த ப்ராடக்டையோ சர்வீஸையோ பர்சனலாக யூஸ் பண்ணி இருந்தேன் அப்படின்னா, அதை நான் கன்சியூம் பண்ணி இருந்தேன் அப்படின்னா நான் ஓப்பனாக சொல்லலாம், தைரியமாக சொல்ல முடியும். என்னால் நல்லா தெரிஞ்ச பிராண்டு தாங்க, எல்லாமே இருக்கு, சூப்பராக இருக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நானே அதை பயன்படுத்தாம எப்படி இதை ஆணித்தரமாக சொல்ல முடியும்? இந்த கேள்வி ரைஸ் ஆகுதுல, இதை பத்தி தான் இங்கே தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று நீங்கள் பயன்படுத்தலையா, ஜஸ்ட் ரீசர்ச் பண்ணுங்கப்பா போதுன்றாங்க மத்திய அரசு. இப்போ இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், சரிப்பா அப்படின்னா இந்த டிவிலாம் போகிற அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருதுல்ல, அதில் நிறைய நடிகர் நடிகைகள் விளையாட்டு நட்சத்திரங்கள்லாம் வராங்க, இதை குடிங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க எல்லாருமே இதை பண்ணுவாங்களா, அதை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு நான் தான் பதில் சொல்ல விரும்பல, உண்மை உங்களுக்கே புரியும். ஒன்பதாவது ரூலுங்க, இதுவும் பொதுப்படையான ஒரு ரூல் தான். அதாவது இந்த ப்ராடக்ட்டும் இல்லைன்னா இந்த சர்வீஸும் மக்களுக்கு உகந்தது அல்ல, இது ஒரு ஸ்கேமு, இல்லைன்னா இது ஏமாத்துற வேலை அப்படின்ற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்க மக்களை ஏமாற்ற முயற்சி பண்ணக்கூடாது. பணத்துக்கு ஆசைப்பட்டு மட்டுமே இது போல வேலையை பண்ணக்கூடாது. எத்திக்ஸ் எல்லாத்துலயும் இருக்குங்க. இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லையும் கிரியேட்டரா இருக்கும் பாருங்க, இன்ஃபுளுசர்ஸா நம்மளுக்கும் இருக்கு. அது வந்து ஏமாத்துற மாதிரி விளம்பரங்கள் இருக்கு பாருங்க, அறவே கூடாது. ஒரு சில விளம்பரங்கள் பார்த்துருப்பீங்களே, இதுல மட்டும் நீங்க 50,000 ரூபாய் போடுங்க இந்த ஆப்ல, ஒரே மாசம் வெயிட் பண்ணுங்க, 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் கிடைக்கும். என் நண்பன் இது போலதான் காசு போட்டார், பயங்கரமா பணம் தள்ளிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு அது இதுன்னு இந்த இன்ஃபுளுசர்ஸ் எதனா ஏகவசனம் பேச போய் அதை அந்த பாக்குற வியூவர் அப்படியே மனசுக்குள்ள வாங்கிக்கிட்டு கடனை உடனே வாங்கி அந்த பைசா அந்த ஆப்ல போட்டு ஒரு பைசா கூட ரிட்டர்ன் வர முடியாம தவிச்சுக்கிட்டு வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாம ஊர் ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். புரியுது என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு? ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம கிட்ட அப்ரோச் பண்ணும்போது நம்மளுக்கே தெரியும், ஐயோ இதெல்லாம் வேணாம்ப்பா ரிஸ்க்குப்பா அப்படின்ட்டு. ஏன்னா என்ன கேரண்டி, போட்ட காசு திரும்ப வரலனா. அதனால அது போல விஷயங்களை யாருமே பூஸ்ட் பண்ணவே கூடாது. இது வரைக்கும் நம்ம சேனல் அது போல விளம்பரங்களை பூஸ்ட் பண்ணதே இல்லை. எங்ககிட்டயே வருங்க, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும், பேர் சொல்ல விரும்பல, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும், காசு அதிகமா வச்சே பேசுவாங்க ஓப்பனா சொல்றதா இருந்தா. ஆனா நாங்க எல்லாம் பத்திரிகை துறையில இருந்து இந்த பக்கம் வந்திருக்கோம். அதனாலேயே எது உங்களுக்கு கொடுத்தா சரியா இருக்கும் அதை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்பீங்க நம்ம சேனல்ல மட்டும் எதுக்காக அட்வர்டைஸ்மெண்ட் ரொம்ப கம்மியா இருக்குன்னு. காரணம் இதுதான். ஏன்னா காசு ஆசைப்பட்டா நம்ம டீம் எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் தள்ளிட்டு இருக்கலாம், உங்க தலையில கட்டியிருக்கலாம். ஆனா இப்போ வரைக்கும் நாங்கள் தப்பு பண்ணல. இதுதான் இப்போ மத்திய அரசு ரூலா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என் இனிய கிரியேட்டர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ், உங்க எல்லாருக்கும் நான் மேற்கண்டு சொன்ன அந்த 9 விதிகளும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மனசுல தெளிவா நிறுத்திக்கிங்க. ஏன்னா இதெல்லாம் விதிகள், மத்திய அரசு கொண்டு வந்திருக்க விதிகள். மீறினா பல விஷயங்கள் நடக்கும். சரிப்பா, இவ்வளவு தூரம் சொல்லிட்டேன், ஆனா நான் மதிக்க மாட்டேன். திரும்ப திரும்ப நீ சொன்ன அந்த 9 விதிகளை மீறி தான் நான் செய்வேன்னு யாராவது அடம் பிடிச்சீங்கன்னா உங்களுக்கான ஒரு எச்சரிக்கையை முன் வச்சிருனே. இதையும் மத்திய அரசு தான் வெளியிட்டு இருக்கு. என்னன்னா 6 மாசம் வரைக்கும் உங்களால பப்ளிஷ் பண்ண முடியாது எந்த கான்டென்ட்டையுமே. ஓகேவா? ஒரு முறை நீங்க இந்த விதி மீறி செயல்பட்டீங்க அப்படின்னா, ஒரு முறை முத முறை அபராதம் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அபராதம் விதிப்பாங்க. ரைட்டு. இதே தப்ப திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்ற அடுத்த கேள்வி மனசுல வரல, அதுக்கான பதிலையே சொல்றேன்.
3 வருஷங்கள் வரைக்கும் உங்களால் எந்த கான்டென்ட்டையும் பப்ளிஷ் பண்ணவே முடியாது. இது ஒருவேளை லைஃப் டைம் பேனு கூட கொண்டு போய் விட்டுரும். ஓகேவா? அதாவது வாழ்நாள் முழுக்க டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி உங்களால் எந்த கான்டென்ட்டையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியாத கொண்டு போய் விட்டுரும். ஒன்று. அண்ட் அபராதமும் பார்த்தீங்கன்னா இந்த திரும்ப திரும்ப பண்ற தவறுகள் சார்ந்த அபராதம் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. 10 லட்சத்துல ஆரம்பிச்சது முதல்ல பண்ண தப்புன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணா 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து நிற்கும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நலன் சார்ந்த ஒரு பெரிய முடிவை மத்திய அரசு எடுத்திருக்காங்க. ஏன்னா உலகம் முழுக்க டிஜிட்டல் வளர்ச்சி இப்படி இருக்கும்போது இது போல விதிகள் உள்ள வந்தா மட்டும்தான் ஃப்ராடுலன்ஸ்லாம் குறைக்கப்படும். நிறைய பேர் மக்களை ஏமாத்தி காசு பாலாம் நினைப்பாங்களே, அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு பெரிய அடியாது விழும். ஸோ இந்த விதிகளை, மக்கள் நலனுக்கான இந்த விதிகளை நாம வரவேற்போம், ஏற்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.